அடுத்த நாலைந்து நாட்கள் காலையிலும் மாலையிலும் ராதிகாவின் வீட்டிற்கு தவறாமல் வந்து போனான் கார்த்திக். அவளிடம் திரும்ப திரும்ப தைரியமாக இருக்கச் சொல்லி வற்புறுத்தினான். குழந்தைகளை அணைத்து இதமாக பேசினான். பாட்டியிடம் ராதிகாவை தேற்றுகிற பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு சொன்னான். பாட்டி, ராம்குமார் மாதிரி இல்லைனாலும் நான் என் விதத்துல உங்களுக்கு ஆதரவா துணையா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலிருந்து ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில வெளிநாட்டு பழக்கத்துல வளர்ந்துட்ட காரணத்தால என் செய்கைகள் கொஞ்சம் மாறுபட்டதா இருக்கும். எதையும் வார்த்தைகள்ல வெளிப்படுத்த தெரியாம இருக்கும். ஆனா மனசு பூர்த்தியா ராதிகாவுக்கு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய காத்துன்னு இருக்கேன். இன்ஃபேக்ட் ராம்குமாருக்கு முன்னால நான் ராதிகாவை என்றவன் சட்டென்று நிறுத்தி கொண்டான். தன்னையும் மீறி தன் உள்மனம் வெளிப்பட தவித்ததை அடக்கி கொண்டான். சீ, என்ன இது இடறல், என்னை மீறி எப்படி பேச்சு வெளிவரும் என்று தன்னைத்தானே கடிந்து கொண்ட பின் சற்று நிதானித்து கொண்டவனாக தொடர்ந்தான். ஓகே, அது கொஞ்சம் சாவதானமா சொல்ல வேண்டிய விஷயம், அதை பின்னால சொல்றேன். இப்ப நான் சொல்ல வந்தது இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் ஊர்ல இருக்க மாட்டேன்றது தான். அவசர காரியமா டெல்லி கிளம்ப வேண்டியிருக்கு. அங்கிருந்து வியன்னா போறேன். அங்க ரெண்டு நாள்ல வேலையை முடிச்சுண்டு வர்ற வெள்ளிக்கிழமை ராத்திரி திரும்பி வர்றேன். மறுநாள் சனிக்கிழமை ஆஃபீஸ் உண்டு. அதனால ஆஃபீஸ்க்கு போயிட்டு சாயந்தரமா வீட்டுக்கு வரேன். அதுக்குள்ள எது தேவைன்னாலும் நீங்க தயங்காம ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம். மேனேஜர் ராகவனை காண்டாக்ட் பண்ணுங்க. அவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் மேலா ராதிகாவை இப்படி மூலையில முடங்கி கிடக்க விடாம எழுப்பி ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க. உங்களுக்கு நான் எதையும் சொல்ல வேணாம், எல்லாம் உங்களுக்கே தெரியும். அதனால நான் போயிட்டு வரேன்றதை தவிர வேற எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பாட்டி, வரட்டுமா? அதே மாதிரி ராதிகாவிடமும் தனியாக பேசி விடைபெற்று கொண்டான். காரில் ஏறுகிற கடைசி நிமிடத்தில் கூட அவளை ஆபீஸுக்கு போகுமாறு வற்புறுத்திவிட்டே கிளம்பினான். ஆனால் ஒரு வாரத்திற்கு பின்னர் தன் வெளிநாட்டு பயணத்தை முடித்து கொண்டு சொன்ன மாதிரி சனிக்கிழமை காலை பதினோரு மணியளவில் அலுவலகத்திற்கு வந்து முதல் காரியமாக ராதிகாவை இன்டர்காமில் கூப்பிட்டான். பதில் வராத காரணத்தால் அவனே எழுந்து பக்கத்தில் இருந்த அவளது அறைக்கு போனவனுக்கு அறை இருந்த நிலை வேதனையை தந்தது. மேஜை மீது தாறுமாறாக கிடந்த ஃபைல்களும் அவற்றில் படிந்து கிடந்த தூசியும் ராதிகா அன்றையிலிருந்தே ஆபீஸுக்கு வராததை உணர்த்திற்று. தான் அத்தனை வற்புறுத்தி சொல்லியும் அவள் வராதது மனதிற்குள் நெருடலாக பதிந்தது. ஒருவேளை வேலையிலிருந்தே நின்றுவிட்டாளோ என்ற சந்தேகம் ஏற்பட தன் அறைக்கு திரும்பி ராகவனை கூப்பிட்டு விசாரித்தான். ராகவன் ஒரு ஆழமான பெருமூச்சோடு பதில் சொன்னார். இல்ல சார், வேலையை ரிசைன் பண்ணல. ஆனா அன்னையிலிருந்து ஆபீஸ்க்கு வரல. நான் கூட ரெண்டு மூணு தடவை வீட்டுக்கு போய் சொன்னேன். அந்த பொண்ணு இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளல.
மூளையோட மூளையா முடங்கி கிடக்கிறத பார்த்தா பரிதாபமா இருக்கு சார். என்ன சொல்லி அவளை சரியாக்க முடியுன்றதே தெரியல. ராகவன் போனதும் ஒரு ஆழமான பெருமூச்சு வெளிப்பட யோசித்தானவன். ராம்குமாரின் அகால மறைவு அவளை வெகுவாக மிக ஆழமாக பாதித்திருக்கிறது என்பதை உணர்ந்திருப்பவன் தான் தந்த கவிதை புத்தகத்தை நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டதை கவனித்தவன், எனக்கும் கூடவே போயிட மாட்டோமான்னு தோணுறது சார், ஆனா போக வழி தெரியலே சார் என்று குமிரனதை கேட்டவன், அத்தனை சுலபமாக தேற்றிக்கொள்வது கஷ்டம்தான், வெளியில் வருவது சிரமமான காரியம்தான். ஆனால் அதற்காக இப்படியே வீட்டிற்குள் முடங்கும்படி அவளை விட்டுவிடக் கூடாது. அதனால் அவனது இழப்பும் துக்கமும் மறைந்துவிடப் போவதில்லை. இதை அவளுக்கு இன்னும் வலிமையான வார்த்தைகளால் எடுத்து சொல்லியாக வேண்டும். மீண்டும் அலுவலகத்திற்கு வரவழைத்து வேலையில் ஈடுபட செய்ய வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக அவளது மனநிலையை மாற்றியே ஆக வேண்டும். அதை எப்படி செய்வது, எந்த வார்த்தைகளில் பேசுவது என்பதை மிக ஜாக்கிரதையாக யோசித்து முடிவு செய்து கொண்டு அன்று சாயந்தரம் அவளது வீட்டிற்கு போனான். வாங்க சார் என்று வரவேற்றவளை பார்த்து ஒரு வினாடி அவனுக்குள் சொல்ல முடியாத வருத்தமும் சங்கடமும் ஏற்பட்டது. உலகத்து துக்கம் முழுவதையும் அந்த முகம் உள்வாங்கிக் கொண்டிருப்பதாக பட சில வினாடிகள் மௌனமாக இருந்தான். அதற்குள் பாட்டி காஃபி கொண்டு வந்து தர மறுக்காமல் வாங்கி குடித்தான். பாட்டியிடமே ராதிகாவின் அம்மாவை பற்றி விசாரித்தான். பாட்டியின் குரல் முன்பு மாதிரி கணீர் என்று வராவிட்டாலும் தெளிவும் தீர்க்கமும் அப்படியே இருந்தது. என் பொண்ணுக்கு இப்பதான் ஏதோ உரைச்சிருக்கு. முன்ன மாதிரி மூளையில முடங்கி அழுதுண்டு இருக்காம எழுந்து வெளியில வரா. கொஞ்சம் கொஞ்சமா வீட்டு காரியத்தையெல்லாம் கவனிச்சுக்கிறா. இப்ப கூட பசங்களை அழைச்சுண்டு மளிகை கடைக்கு போயிருக்கா. இந்த பொண்ணோட இழப்பு அவ அறிவை கொஞ்சம் சமப்படுத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு பதிலா அம்மா விட்ட இடத்த இவ பிடிச்சுப்பாளோன்னு பயமா இருக்கு. இவ இப்படி மூளையில அடைஞ்சு முடங்கி போறத பார்க்க கஷ்டமா இருக்கு. அதை கேட்ட கார்த்திகேயன் ஒரு முறை ராதிகாவை ஏறிட்டு விட்டு பின்னர் பாட்டியை பார்த்தான். இவளை அப்படியே விட்டுடக்கூடாதுன்னு தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன் பாட்டி. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் வந்து பாக்குறேன், இவ மேஜை மேல ஒரு வண்டி குப்பை. என்னன்னு கேட்டா இவ ஆபீஸுக்கே வரலேன்னு சொன்னாங்க. எப்படியாவது இவளை நாளைக்கு ஆபீஸ்க்கு வரவழைச்சிடணுங்கிற நோக்கத்தோட தான் நான் இங்க வந்திருக்கேன். ரெண்டு நாளா நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், பதிலே வரல. நீங்களாவது எடுத்து சொல்லுங்க. எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, இதோ வந்துடுறேன். பாட்டி போனதும் அவன் பார்வை ராதிகாவின் முகத்திற்கு போயிற்று. முதல் முதலாக தன் அறைக்குள் நுழைந்த அவளது பயமும் சோகமும் நிரம்பிய அந்த முகம் தெரிய அவனுக்கு பரிதாபமாக இருந்தது.
ஒரு வினாடி அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் பின்னர் சட்டென்று பேச்சை ஆரம்பித்தான். நீ இப்படி இருக்கக்கூடாது ராதிகா. உன்னை இப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு. ராம்குமாரோட இழப்பு உன்னை ரொம்ப ஆழமா பாதிச்சிருக்கிறது வாஸ்தவந்தான். அதை யாராலும் மறுக்க முடியாது. அதே மாதிரி நீயும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ராம்குமாரோடையே உன் வாழ்க்கை முடிஞ்சிட முடியாதுன்றத தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒருத்தர் செத்து போன உடனே அவர் மேல அன்பு வச்ச இன்னொருத்தரும் செத்து போக முடியும்னா இந்த உலகத்துல ஜனத்தொகையில முக்கால் பங்கு குறைஞ்சு போயிருக்கும். எந்த துக்கமும் நிரந்தரமானதில்ல. அதே மாதிரி எந்த மனுஷனும் நிரந்தரம் இல்லை. எல்லாரும் செத்து போக வேண்டியவங்க தான். ஒருத்தர் முன்னால போனா இன்னொருத்தர் பின்னால போறாங்க, அவ்வளவுதான். சொல்லிவிட்டு சற்று நிறுத்தி அவள் முகத்தை கூர்ந்து கவனித்த பின் மெதுவாக கேட்டான். ஏன் ராதிகா, நான் இப்படி பேசுறது மனசுக்கு கஷ்டமா இருக்கா? இல்லை என்று தலையாட்டினாள் அவள். நீ இல்லைன்னு சொன்னாலும் கஷ்டமா தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் சொல்ல வந்த விஷயத்த சொல்லி உன்னை சரிப்படுத்தி நாளையிலிருந்து திரும்ப ஆபீஸ்க்கு வரவழைக்கணுன்ற உத்தேசத்தோட தான் வந்திருக்கேன். Be practical Radhika. எத்தனை நாளைக்கு இப்படி வீட்டில் அடைஞ்சு கிடக்க முடியும்னு நினைக்கிற? அவரவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை சுயபலத்துல வாழ்ந்துதான் ஆகணும். இந்த துக்கத்துல இருந்து நீ வெளியில வந்தே ஆகணும். உன் வேலைகளை கவனிச்சாகணும். இந்த உண்மை நிலைய நீ எதிர்கொள்ள தயாராகணும். அதுவரை அவன் சொன்னதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ராதிகா மெல்ல அவனை நிமிர்ந்து பார்த்து சொன்னாள். இல்ல, இப்படி அடைஞ்சு கிடக்க முடியாதுன்றது எனக்கே புரியறது. வீட்டு நிலைமையில என்னால இப்படி இருக்க முடியாது. வேலை பண்ணித்தான் ஆகணுன்றது தெரிகிறது. ஆனாலும் ஆனாலும் அங்க வந்தா ராம்குமாரோட நினைவு அதிகமாகுமோன்ற பயத்துல. இங்க இருந்தா மட்டும் அவன் நினைவு வராம இருந்துட போறதா? நினைவுன்றது இடத்தை பொறுத்தது இல்ல ராதிகா, மனுஷால பொறுத்தது. ஆபீஸ்க்கு வந்து வேலையில ஈடுபட்டாலாவது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஓ கமான் கெட்டப். சுய துக்கங்கள் நம்மளை விழுங்க அனுமதிக்க கூடாது. நாளை காலையில இருந்து சரியா ஒன்பதரை மணிக்கு கார் வந்து பிக்கப் பண்ணிக்கும். என்ன? மறுநாளிலிருந்து ஆபீஸுக்கு வர ஆரம்பித்த ராதிகாவை அடிக்கடி உள்ளே கூப்பிட்டு பேசினான். ஆபீஸ் சம்பந்தமற்ற விஷயங்களையும் சொன்னான். அவளிடம் சிநேக பாவத்துடன் பழகி அந்த சோக சுமையை குறைக்க முயன்றான். கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை என்பதை புரிய வைக்க முயன்றான். எந்த கஷ்டத்தையும் துக்கத்தையும் பூத கண்ணாடியால் பார்த்து பெரிதுபடுத்தி அழுது கொண்டிருப்பதில் யாருக்கும் எந்தவித லாபமும் இல்லை என்பதோடு தன் துக்கத்தை மற்றவர்கள் மீது பரவவிட்டு அவர்களையும் சோகப்படுத்த கூடாது என்றான். அவளது கஷ்டம் அவளது தம்பிகள் இருவரையும் எந்த அளவு பாதித்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டினான். You should try to overcome the shock. கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரணும். வாழ்க்கைய பார்க்க ஆரம்பிக்கணும். வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே தவிர வருத்திக்கிறதுக்கு இல்லை, மற்றவங்கள வருத்தப்பட வைக்கிறதுக்கும் இல்லை.
சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மாற்றிக்கொண்டு வர ஆரம்பித்து நாலைந்து மாதங்களுக்கு அப்புறம் அவள் ஓரளவு அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு மெல்ல சிரிக்க தொடங்கிய பின் அதற்கு மேல் தாங்க இயலாதவனாக ஒரு நாள் மெதுவாக தன் மனதை திறந்து பக்குவமாக வெளிப்படுத்தினான். ஆரம்பத்திலிருந்தே தான் அவளை நேசித்ததை சொன்னான். அமெரிக்கா போய்விட்டு திரும்பிய அன்று தன் காதலை சொல்ல அவளை கூப்பிட்ட போது ராம்குமாருடன் வந்து இரண்டு பேருமாக தங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கும்படி கேட்டுக்கொண்டதில் ஏற்பட்ட ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் விளக்கினான். You know, அது எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருந்தது. முயல் ஆமை கதையில ஆமை வெற்றி பெற்ற மாதிரி தோணுச்சு. ஆனாலும் நீயும் அவனும் ஒருத்தரை ஒருத்தர் பரிபூர்ணமா நேசிக்கிறது தெரிஞ்சப்பறம் என் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாம அப்படியே அடக்கி உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்க மனப்பூர்வமா சந்தோஷத்தோட முன் வந்தேன். ஆனா விதி வேற மாதிரி மாத்திடுத்து. I never thought that Ramkumar. Okay, that's all over. இப்போ அதை பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஆனா நான் இப்பவும் உன்னை நேசிக்கிறேன், மனசு நிறைய நேசிக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். என்னடா இத்தனை சீக்கிரமா இவ இதை பத்தி பேசுறானேன்னு நினைக்காத ராதிகா. இதுக்கு மேல என்னால என் மனசை அடக்க முடியும்னு தோணல, அதனால சொல்லிட்டேன். My hands are outstretched for you. அதுக்குள்ள நீ வரணும்னு நினைக்கிறேன், ஆசைப்படுறேன், ஏங்குறேன். இதுல ஓ விருப்பம் என்ன, ஓ எண்ணம் என்னன்னு சொல்லு. நீட்டின என் கைக்குள்ள நீ வரப்போறியா இல்லையான்றதை தெரியப்படுத்திடு. ஏன்னா இதுக்கு மேல என்னால இதை மனசுக்குள்ள வச்சுண்டு கஷ்டப்பட முடியாது, அவஸ்தைப்பட முடியாது. அதை சற்றும் எதிர்பார்க்காத ராதிகா அயர்ந்து போனாள். சிறிது தடுமாறி கூட போனாள். அவன் தன்னை நேசித்ததும் தற்போதும் நேசிப்பதாக சொன்னதும் புதிய விஷயமாக காதில் விழுந்தது. அதிர்ச்சியான செய்தியாக கூட இருந்தது. எத்தனை பெரிய மனிதத்தனம் இருந்தால் அத்தனையையும் அடக்கி வைத்துக்கொண்டு தங்கள் கல்யாணத்தை தானே முன்னின்று நடத்தி வைப்பதாக சொல்லியிருப்பான் என்று தோன்றியதில் அவன் மீதிருந்த மதிப்பும் மரியாதையும் அதிகமாயிற்று. ஆனாலும் அவனது கேள்விக்கு உடனே பதில் சொல்ல முடியாமல் தயங்கி தடுமாறி கடைசியில் சொன்னாள், எனக்கு கொஞ்சம் யோசிக்க அவகாசம் தாங்களே ப்ளீஸ். ப்ளீஸ் எல்லாம் இதுக்கு போய் எதுக்கு? Take your own time. ஆனா நான் உன் பதிலுக்காக காத்துட்டு இருப்பேன்றதை மட்டும் மறக்காத. சொல்லிவிட்டு கம்பீரமாக அவன் வெளியேற இன்னமும் அதிக குழப்பத்தில் தடுமாறி போனாள் ராதிகா. ராதிகா சொன்னதை கேட்டு சில வினாடிகள் அவளையே தீர்க்கமாக பார்த்தாள் பாட்டி. அந்த முகத்தில் விரவி கிடந்த குழப்பமும் கலவரமும் சோகமும் தேவையற்றதாகப்பட்டது. வாழ்க்கையின் சில நிஜங்களை சந்திக்காமல் புறக்கணிக்க முடியாது என்று தோன்றிற்று. நடைமுறைக்கு தகுந்தவாறு சிலவற்றை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதிலும் சற்று முன் அவள் சொன்ன விஷயம் எல்லா வகையிலும் உசித்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த பெண் ஏன் இப்படி குழம்பி தவிக்கிறது என்ற கேள்வி எழுந்து பாட்டியையும் சங்கடப்படுத்திற்று.
ராம்குமாரும் அவளும் இருந்த அந்யோன்யத்தை புரிந்து கொண்டவள் பாட்டி. அந்த ஜோடி பொருத்தத்தையும் மன பொருத்தத்தையும் பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டவள். ஈஸ்வரா, இவர்களை நல்லபடியா சேர்த்து வை என்று வேண்டிக் கொண்டவள். ஆனால் அந்த வேண்டுதலுக்கு ஈஸ்வரன் செவிசாய்க்கவில்லை. ஏற்கனவே அவன் போட்டு வைத்திருந்த கணக்கை இவர்களால் மாற்ற முடியவில்லை. எல்லாமே முன்கூட்டி நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள்தாம். அந்த நிச்சயம் என்ன என்பது தெரியாததில்தான் வாழ்க்கை தத்துவம் அடங்கி இருக்கிறது. ராம்குமார் விபத்தில் சிக்கி இவ்வாறு செத்து போவான் என்பது முன்கூட்டி தெரிந்திருந்தால் என்னவாகியிருக்கும்? அவன் இவளையோ இவள் அவனையோ நேசித்திருக்க போவதில்லை, பழகி இருக்க போவதில்லை. சில மாத வாழ்க்கைதான் பாக்கி இருக்கிறது என்பது தெரிந்திருக்கிற பட்சத்தில் அந்த பிள்ளை நிச்சயம் ராதிகாவின் வாழ்க்கையில் குறுக்கிட்டிருக்காது. அதெல்லாம் தெரியாத வகையில் எதிர்காலம் என்பதை மூடு மந்திரமாக்கி மாயையில் தடுமாற வைக்கிறதுதான் ஈஸ்வர சங்கல்பம். அதே சங்கல்பம்தான் இப்போது ராம்குமார் என்ற கதவை சாத்தி கார்த்திகேயன் என்கிற கதவை திறந்து இவளை சுவாசிக்க சொல்கிறது. மூச்சு திணறாமல் இருக்க வழி செய்திருக்கிறது. இருட்டில் தடுமாறாமல் வெளிச்சம் காட்டுகிறது. அந்த வெளிச்சத்தை பற்றி பாதையை புலப்படுத்தி மேலே ஏறிவா என்கிறது. இவை அனைத்தும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட விஷயங்களானதால் இவள் கார்த்திகேயனுக்கு தரப்போகிற பதிலும் முடிவும் கூட நிச்சயிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். அதில் சந்தேகமில்லை. ஆனால் அதற்காகத்தான் வாயை மூடிக்கொண்டு இருந்துவிட முடியாது. நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிட முடியாது. நல்லது கெட்டதை, மனதில் தோன்றுவதை, நியாயமானதை இந்த பெண்ணிற்கு அழுத்தம் திருத்தமாய் எடுத்து சொல்ல வேண்டியதுதான். நன்றாக பதியும்படி சொல்ல வேண்டும். இவளது வாழ்க்கை இந்த பத்தொன்பது வயதிலேயே சுருங்கி போக விடக்கூடாது. இழந்ததையே நினைத்து நிகழ்காலத்தை மறக்கும்படி செய்யக்கூடாது. கல்யாணமாகி குடித்தனம் பண்ணி வீட்டுக்காரன் செத்து போகிறவர்கள் எல்லாம் திரும்ப கல்யாணம் பண்ணிக்கொள்கிற காலம் இது. தன்னை மாதிரி மலித்த தலையும் நார்மடி புடவையுமாக நிற்கிற காலமில்லை. இப்போதைய நிலைமைக்கு இது தேவைதான். பொட்டும் பூவுமாக கருகட்டும் என்று விட்டுவிடாத மாறுதல் அவசியம்தான். அது மட்டுமா, ஒத்துப்போக இயலாத வீட்டுக்காரனை விட்டு விலகி கோர்ட் மூலம் விவாகரத்து பெற்று மறுபடியும் ஒத்துப்போகக்கூடிய ஒருவனை தேடிக்கொள்கிற அளவிற்கு பெண்களுக்கு சுயபலமும் தன்னம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கிற நவயுக காலத்தில் இந்த பெண் கல்யாணம் கூட பண்ணிக்கொள்ளாத நிலையில் மனதால் அவனை மானசீகமாக நினைத்ததற்காக சிரித்து சந்தோஷமாய் சில காலம் பழகினதற்காக இப்படியே இருந்துவிட முடியுமா? இது சாத்தியமா? அப்படியே சாத்தியம்தான் என்று சாதித்தாலும் தேவைதானா? உயிரோடு இல்லாத ஒருவனை நினைத்து உருகி உருகி ஒரு ஜென்மம் முழுவதையும் காட்டில் காய்ந்த நிலாவாக்கிக் கொள்வதில் தனக்கு உடன்பாடில்லாததை தெரியப்படுத்தி விட வேண்டும். அதுவும் மனதில் நன்றாக பதியும்படியான வார்த்தைகளில். இது இயற்கையானது, நியாயமானது, தப்பில்லாதது, தேவையானது என்பதை எடுத்து சொல்லி எந்தவித உறுத்தலுமற்று அவள் கார்த்திகேயனை ஏற்றுக்கொள்ளும்படி செய்ய வேண்டும்.
பாட்டி கொஞ்சம் கூட பிசிறு தட்டாத குரலில் வழக்கம் போல் மிகவும் நிதானமாய் பேச வேண்டியதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி கொண்டு விட்ட மாதிரி ஆரம்பித்தாள். மிகவும் இதமாய் மென்மையாய் அவளது உணர்வுகளை புரிந்து கொண்டவளாக வருடி கொடுக்கிறது போல் தொடர்ந்தாள். நீ சொன்னதையெல்லாம் கேட்டுண்டே ராதிகா, ஒரு வார்த்தை விடாம மனசுல வாங்கிண்டேன். உன்னோட சங்கடம் குழப்பம் எல்லாம் எனக்கு நன்னாவே புரியறது. உங்க சேர்மன் உன்னை கூப்பிட்டு சொன்னதை நீ எதிர்பார்க்கலேன்றது தெரியறது. அந்த பிள்ளை ராம்குமார் ஓ மனசுல மட்டும் இல்லாம எல்லார் மனசுலையும் தன்னை கல்வெட்டுல செதுக்குன மாதிரி செதுக்கி வச்சுட்டு போயிட்டான்றது வாஸ்தவந்தான். அத்தனை சுலபமாவோ சீக்கிரமாவோ அவனை மறக்க முடியாதுன்றது நிஜம். ஆனா அதுக்காக அவனையே நினைச்சுண்டு உருகிண்டு இருக்க முடியுமா சொல்லு? கல்வெட்டுல செதுக்குன பகவானை கூட அவாவா நேரத்துக்கும் சக்திக்கும் தகுந்த மாதிரி ஒரு நிமிஷமோ ஒரு மணி நேரமோ நினைச்சுண்டு பூஜைன்ற பேர்ல உன்னை மறக்கலடாப்பான்றத அவனுக்கு தெரியப்படுத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் அவாவா வேலைய நித்திய கர்மாவை கவனிக்க ஓடுறோம் இல்லையா, அதை விட்டுட்டு அவனையே நினைச்சுண்டு இருக்கேன்னு பூஜை ரூம்லயே உட்காந்துட்டு இருந்தா தினசரி வாழ்க்கை என்ன ஆறுது, பொழப்பு எப்படி நடக்கிறது? இத்தனை பேரையும் படைச்சு இந்த நடைமுறை வாழ்க்கையை ஏற்படுத்தினதே அவன்தானே. கண்ணுக்கு தெரியாத ரூபத்துல எங்கோ இருந்துண்டு அத்தனை பேரையும் ஆட்டி படைக்கிறது அவன்தானே. இந்த ஜென்மாவை சிருஷ்டனை பண்ணினவனுக்கே நாம ஒதுக்கிறது கொஞ்ச நேரந்தான்ற போது நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் காலம் குறுக்கிட்டு அந்த தெய்வமே அனுப்பி வச்ச மாதிரி வந்து பரிவையும் பாசத்தையும் கொட்டுனவனை நினைச்சுண்டு காலம் முழுசையும் ஓட்டிட முடியுமான்னு யோசிச்சு பாரு. பாட்டியையும் அவளது விவேகத்தையும் நன்றாக புரிந்து கொண்டவள்தான் ராதிகா. ஆனாலும் இந்த பேச்சு புதிதாய் தெரிய ஓரளவு எதிர்பார்க்காததாகவும் இருக்க பளீரென்று அவளை ஏறிட்டு பார்த்தாள். அந்த பார்வையின் அர்த்தத்தையும் அதில் தொக்கி நின்ற கேள்விகளையும் புரிந்து கொண்ட பாட்டி இன்னமும் நிதானமாக தொடர்ந்தாள். என்ன அப்படி பாக்குற? என்னடா இவ இப்படி பேசுறாளேனா? பாட்டி பாட்டின்னு ஒட்டிண்டு கண்ணாப்ரேஷன் பண்ணி கூட இருந்து கவனிச்சுண்டதையெல்லாம் மறந்துட்டு இப்ப இப்படி நன்றி கெட்டத்தனமா சொல்றாளேன்னு நினைக்கிறியா? இல்ல பாட்டி, ஆனா வந்து வந்து ராம்குமார் நம்ம கிட்ட காட்டுன அன்பு, அந்த பாதுகாப்பு, எல்லாத்தையும் தானே கவனிச்சுண்ட அரவணைப்பு, இது எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்காக ஏத்துக்க முடியுமா? அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இதுக்கு பேரு மறக்கறதில்ல, நன்றி கெட்ட செய்கை இல்ல, வாழ்க்கைய அனுசரிச்சு போறதுன்றது இதுதான். அவனை நான் மறக்கல, உன்னையும் மறக்க சொல்லல. அத்தனை சுலபமா மறந்துடவும் முடியாது. கல்லுல செதுக்குன தெய்வமா அவனை வச்சுண்டு தெய்வத்தை பூஜை பண்ற மாதிரி சில நிமிஷம் நினைவால பூஜை பண்ணிட்டு அப்புறம் நடைமுறை வாழ்க்கைய கவனிக்க சொல்றேன். உன் தாத்தாவை நான் கல்யாணம் பண்ணிண்டப்போ எனக்கு வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிற? பன்னிரெண்டு வயசு, பெரியவளா கூட ஆகல. அப்போ கல்யாணம் பண்ணி கூட சேர்த்து அனுப்பிட்டார்.
அவர் கூட அதுக்கப்புறம் பதினெட்டு வருஷம் வாழ்ந்தேன். உங்க மாமா அம்மா ரெண்டு பேரையும் பெத்தேன். திடீர்னு ஒரு நாள் உன் தாத்தா போயிட்டார். பத்தாம் நாளோ பதிமூணாம் நாளோ என்னை உட்கார வச்சு தலையை மலிச்சு நார்மடி உடுத்தி விட்டா. இப்போ வயசு அறுபத்தி ஆறோ ஏழோ ஆறது. இத்தனை வருஷமா நான் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சேன். அதுக்காக தாத்தாவை மறந்துட்டேன்னு ஆகுமா? அந்த துக்கம் கொஞ்ச காலம் இருந்தது. அதுக்கப்புறம் இதுதான் வாழ்க்கைன்னு சகஜமா போயிடுது. ஒரு வினாடி நிறுத்தி அவள் முகத்தை பார்த்த பாட்டி மறுபடியும் தொடர்ந்தாள். இதை எதுக்காக சொல்றேன்னா, உன் தாத்தா போனப்போ எனக்கு வயசு முப்பது தான். இந்த காலத்துல பொம்மநாட்டிகள் கிட்டத்தட்ட இந்த வயசுல தான் கல்யாணமே பண்ணிக்கிறா. ஆனா நான் அந்த வயசுக்கு எல்லாம் முடிஞ்சு தலைய மலிச்சுண்டு நார்மடி கட்டிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த காலமானா இதெல்லாம் செய்ய மாட்டா, இப்படிப்பட்ட கோலத்துக்கெல்லாம் ஆட்படுத்த மாட்டா. ஆத்துக்காரர் செத்து போன எத்தனை பேர் தலைவாரிண்டு நெத்திக்கு பொட்டு இட்டுண்டு இருக்கல. அவாவா இஷ்டத்தை பொறுத்த விஷயம் இது, சொந்த விஷயம். அதுல என்ன தப்பு சொல்லு? குழந்தையா பிறந்த உடனே நமக்கு பொட்டு இடுறா, தலைமயிர் வளர ஆரம்பிச்சதும் பின்னி பூ வைக்கிறா. இதெல்லாம் இயற்கை கொடுத்தது. கல்யாணம் பண்ணிண்டவனால அதுக்கப்புறம் ஏற்பட்டதில்ல. அதனால அந்த இயற்கைய ஏன் மாத்தணும்? யார் மாத்துனது? அந்த மாறுதல் எல்லாம் போய் இப்ப இருக்கிற மாதிரி இருக்கிறத பார்க்க எனக்கு சந்தோஷமாத்தான் இருக்கு தெரியுமா? இந்த விகாரத்துல இருந்து இந்த கால பொம்மநாட்டிகள் விடுபட்டது திருப்தியா இருக்கு. அந்த காலத்துல எங்களுக்கு தைரியம் இல்ல, வீட்டை விட்டு வெளியில வந்ததில்ல, சுய சம்பாத்தியம் இல்ல, எல்லாத்துக்கும் கட்டுனவனையும் மாமனாரையுமே எதிர்பார்த்து நின்னதுனால இப்படி மூலையில நிக்கும்படியா ஆயிடுத்து. பாட்டி என்று இடையில் ராதிகா ஏதோ கேட்க வர அவளை சட்டென்று அடக்கிவிட்டு சொன்னாள் பாட்டி. இரு, அவசரப்படாத, நான் சொல்ல வந்ததையெல்லாம் சொல்லிடுறேன், அப்புறமா நீ பேசு, கேட்டுக்கிறேன். நான் பேசுறதுக்கும் உன் விஷயத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இப்படி ஆதியோட அந்தமா எடுத்து சொன்னாதான் உனக்கு புரியும்னு சொல்றேன். உனக்குள்ள உறுத்தலோ குற்றம் பண்ணிட்ட உணர்ச்சியோ ஏற்படக்கூடாதுன்னு விரிவா பேசுறேன். காலம் ரொம்ப வேகமா மாறிண்டு வர்றது. பொம்மநாட்டிகள் விவேகமா நடக்க ஆரம்பிச்சிட்டா, படிச்சு முன்னுக்கு வந்து சரிசமமா வேலைக்கு போறா. இப்போ இந்த மாதிரி என்ன போல ஒருத்திய நிக்க வைக்க முடியுமா சொல்லு? நிக்க வைக்கலாமா? முதல்ல இதுல இருந்து வெளியில வந்தா, அப்புறம் இளம் வயசுல வீட்டுக்காரன் செத்து போயிட்டா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அப்படி ஆனவாளுடைய அப்பா அம்மாவே அவளை அந்த மாதிரி நிக்க வச்சிட முடியாது, விட்டுடக்கூடாது, அவளுக்கு துணை தேவைன்னு புரிஞ்சுண்டு தாங்களே கல்யாணம் பண்ணி வைக்க துணிச்சலா முன்னுக்கு வந்தா. இப்போ அதையெல்லாம் தாண்டி மனசு ஒத்து போகலைன்னா வேறு சில காரணத்தாலோ விவாகரத்து கூட வாங்கிண்டு அதுக்கப்புறம் வேற கல்யாணமும் பண்ணிக்கிறா. அந்த அளவுக்கு எல்லாம் மாறி இருக்கு, முன்னேறி இருக்குன்றப்போ நீ மட்டும் பழைய மாதிரி இருந்துட முடியாது ராதிகா, இருக்கவும் கூடாது. கல்யாணம் கூட பண்ணிக்காத ஒருத்தனை மனசளவுல ஸ்மரிச்சதால அவனையே நினைச்சுண்டு அப்படியே அழுதுண்டு மூஞ்சிய சோகமா வச்சுண்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு போடுற வெறும் இயந்திரமா இருந்துட முடியுமா சொல்லு? ஐயோ பாட்டி, நான் சொல்றத நீங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றேலே. நாங்க வெறும் மனசால மட்டும் ஸ்மரிச்சவா இல்ல. கால் வினாடி அவளை கண்ணிமைக்காமல் பார்த்த பாட்டி கேட்டாள். அப்படின்னா புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடந்துண்டதா சொல்றியா? ராதிகா தலை குனிந்து மெதுவாக இல்லை என தலையாட்ட பாட்டி கேட்டாள். அப்படின்னா வேற என்ன சொல்ற? அந்த அளவுக்கு போகலைனாலும் நாங்க நாங்க புரியறது, இந்த கால சினிமாவுல வர்ற மாதிரி நடந்துட்டு இருப்பீங்க அவ்வளோதானே. இத பார் ராதிகா, நீ குழந்தை இல்ல, கிழவியாவோ ஆயிடல. பத்தொன்பது வயசுல நிக்கிற குருத்து, குருத்துலையே வாடி வதங்கவோ கருகி போயிடவோ கூடாதுன்ற ஆதங்கத்தினாலதான் இத்தனை பேசுறேன். ஓ வாழ்க்கை இப்படியே போயிட முடியாதுமா. பணம் சம்பாதிக்கிறேன், தம்பிங்களை படிக்க வச்சு கரையேத்திடுவேன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதையெல்லாம் மீறி மனசுன்னு ஒன்று இருக்கு, உடம்புன்ற ஒன்ன தெய்வம் தந்திருக்கு, அததுக்கு சில தேவைகளை ஏற்படுத்தி வச்சிருக்கு. அந்தந்த தேவை அப்பப்போ கிடைக்கணுமா. நான் என்ன சொல்றேன்றது உனக்கு புரியும். இப்ப பிடிவாதமா, இன்னும் சொல்லப்போனா அசட்டு பிடிவாதம்னு கூட சொல்லுவேன், இருந்துடலாம்னு கூட தோணும். ஆனா போக போக வயசாக ஆக அதுக்காக வருத்தப்படும், மனசு ஏங்கும். ஏதோ சிலரை தவிர கல்யாணம் வேண்டாம்னு நின்ன முக்கால்வாசி பேரும் அந்த தப்புக்கு உள்ளுக்குள்ள வருத்தப்படுறவாதான், இப்படி நின்னுட்டமேன்னு ஏக்கப்படுறவாதான். மனசுல இருக்கிற எண்ணங்களை பகிர்ந்துக்க கூட ஒரு துணை இல்லாம போன சங்கடங்களை அனுபவிக்கிறவாதான். அதனால எத்தனையோ விதமான பாதிப்புக்கு உள்ளாகிறா. அதெல்லாம் உனக்கு ஏற்படக்கூடாது, நீ அப்படி நின்னு போயிடக்கூடாதுன்ற தவிப்புல பேசுறேன். பழசையே நினைச்சிட்டு இருக்கிறதால ஆக போறது ஒண்ணும் இல்லைன்றத தெரியப்படுத்துறேன். இதுக்கு அர்த்தம் ராம்குமார மறந்துட்டதா ஆகாது. அந்த பிள்ளைய தெய்வம் பறிச்சுண்டு போகாம இருந்திருந்தா இந்த பேச்சே எழுந்திருக்க போறதில்ல. உங்க சேர்மன் உன்கிட்ட தன் மனசுக்குள்ள வச்சு பூட்டிண்டு இருந்த ஆசைய திறந்து காமிச்சிருக்க போறதில்ல. ராம்குமாரை எடுத்துண்ட அதே தெய்வம்தான் இவரை உனக்கு தர்றது. ஒரு கதவு மூடுனா தானா இன்னொரு கதவை திறந்து வைப்பான்றது உன் வர நிஜமாயிருக்கு. உன் சேர்மனும் தங்கமான பிள்ளையாத்தான் தெரிகிறார். ரொம்ப உயர்ந்த மனுஷனா படுறார். தன் மனசுல ஏற்பட்ட அத்தனை ஆசையையும் மறைச்சு எதையும் வெளியில காட்டாம உங்க ரெண்டு பேருக்கும் தானே முன்ன நின்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்ன அந்த மனசு யாருக்கு வரும்னு யோசிச்சு பாரு. ரொம்ப ரொம்ப பெரிய மனசுக்கு தான் வரும். அதனால உன்னை நன்னா புரிஞ்சுட்டு இருக்கிற இவருக்கு, நீயும் ராம்குமாரும் பழகுனதெல்லாம் தெரிஞ்சிருக்கிற இவருக்கு நீ தைரியமா சரி சொல்லலாம். சொல்லணுன்றது தான் என் தீர்மானமான முடிவு. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். அப்புறம் நீ யோசிக்க வேண்டியது ஏதாவது இருந்தா அதையும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வா. என்ன?
பாட்டி பளிச்சென்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். நிதர்சனமான விஷயங்களை வெகு சுலபமாக எடுத்து சொல்லிவிட்டாள். பாட்டி சொன்னதெல்லாம் சரி, நியாயம், நடைமுறை வாழ்க்கை என்பது பிடிபட்டாலும் அவளுக்குள் ஏதோ ஒன்று இடறிற்று. உடனே ஒப்புக்கொள்ள முடியாமல் தயங்க மட்டுமின்றி வேறொன்றும் அவளை யோசிக்க வைத்தது. ராம்குமார் மாதிரி கார்த்திக் இருப்பானா? அந்த அரவணைப்பான அன்பும் தன்னை தோளில் சார்த்தி அழைத்து கொண்டு போன பாதுகாப்பும் கிடைக்குமா? உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் என்னுடையவை என்று நீண்ட அதே உதவிக்கரம் இவனிடமிருந்தும் நீளுமா? வாழ்க்கையின் மிக மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற இவன் வளர்ந்த அல்லது வளர்க்கப்பட்ட வெளிநாட்டு கலாச்சார இடைவெளி இவற்றை நினைத்து பயந்தாள். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அவளுக்கு அவன் ஒரு தொடுவான மனிதனாக தோன்றினான். யாரையும் தன் அருகே நெருங்க விடாதவனாகவும் தானும் யாருடைய அந்தரங்கங்களிலும் குறுக்கிடாதவனாகவும் தன்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கொண்டு ஒட்டியும் ஒட்டாமலும் பழகுபவனாகவும் தொட நினைக்கிறவர்களை விட்டு தூர போகிறவனாகவும் விட்டேர்த்தியாய் வாழ பழகி போனவனாகவும் தெரிய அவனிடமிருந்து சார நினைக்கிற கரமும் சரிய வேண்டுகிற தோளும் கிடைக்குமா என்பது புரியாமல் தானும் மனுஷி தன்னுடையதும் எதிர்பார்ப்புகளை கொண்ட சாதாரண மனம்தான் என்பதை உணர்ந்து கொண்டவளாக அடிமனதிற்குள் இத்தனையும் ஒளிந்து கொண்டு தன்னிடம் கண்ணாம்பூச்சி காட்டுவதை எண்ணி ஒரு மனதிற்குள் இத்தனை எண்ண ஓட்டங்கள் எழ முடியுமா என்ற கேள்வியுடன் தன் கேள்விக்கு விடை கிடைக்காதவளாக ஆபீஸுக்கு கிளம்ப தயாரானாள்.